Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. ஒவ்வொரு மனிதனும் தான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தனக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த கேள்விக்கான ஒரு பதில் அவ்வளோ எளிதில் கிடைக்கிறது இல்லை. அதனால இந்த தேடல் காலங்காலமாக நீடிச்சுக்கிட்டே இருக்கு. யூகேல இருக்கிற வர்ஜின் அட்லாண்டிக் நிறுவனத்தோட அதிபர் ரிச்சர்ட் பிரான்சனுக்கும் இந்த கேள்வி எழுந்திருக்கு. அவர் உடனடியாக தன்னுடைய மரபணுவை எடுத்து பரிசோதனை பண்ண வச்சிருக்காரு. அவருக்கு கிடைச்ச விட என்ன தெரியுமா? அவருடைய முன்னோர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற கடலூர் பகுதியில் இருந்தாங்கன்னு ரிச்சர்ட் பிரான்சன் சொல்லியிருக்காரு. அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழர்களின் ஜீன்கள் சொல்லும் ரகசியம் என்ன? அதை தேடிதான் இன்றைய கண்ணாடி நிகழ்ச்சி.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ்குடி என அடிக்கடி தமிழர்கள் பெருமை பேசுவார்கள். இதற்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கிறது என பலர் ஏளன வார்த்தைகளை அள்ளி வீசுவர். ஆனால் நமது அருகிலேயே ஒருவர் வாழும் எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? இவரிடம் இருக்கும் மரபணுக்கள் ஐம்பதாயிரம் ஆண்டு பழமையானவை என கண்டறிந்திருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கிறது ஜோதிமாணிக்கம் கிராமம். ஓட்டு வீடுகள் அதிகமுள்ள ஒரு சராசரி மதுரை மாவட்டத்தின் அக்மார்க் கிராமம். நமது ஊரைப் போலவே அதே தெருக்கள், அதே ஆட்கள், வயதானவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் என எல்லா ஒற்றுமையும் இருக்கிறது. ஆனால் இந்த கிராமம் இந்திய வரைபடத்தில் மட்டுமல்ல, உலக வரைபடத்திலும் சிறப்பான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. வெள்ளை வேட்டி சட்டையுடன் சராசரி கிராமத்து வாசியை நினைவுபடுத்தும் தோற்றம். ஆனால் உலக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் இவரை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். உலகின் ஆதி மனிதன் தோன்றியது எப்போது? அவனது இடப்பெயர்வு எப்போது நடந்தது? அவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு விடையாக அமைந்திருக்கிறார் இவர். ஜோதி மாணிக்கம் கிராமத்தில் விவசாயியாக அறியப்படுகிற விருமாண்டி சென்னையில் உள்ள ஒரு ஐடி நிறுவனம் ஒன்றில் டீம் லீடராக பணியாற்றி வருகிறார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுவிட்ட பேராசிரியர் பிச்சப்பன் ஒருநாள் விருமாண்டியை சந்தித்தபோது மகிழ்ச்சி, படபடப்பு, திகைப்பு என எல்லாம் கலந்த ஒரு உணர்வுக்கு தள்ளப்பட்டார் அவர். ஆம், அன்று பிச்சப்பன் சொன்னது இன்னமும் அவரது நினைவில் இருக்கிறது.
வந்து ஆரம்பத்தில் எனக்கே புரிதல் இல்லை. புரியல, நானே வந்து ஒரு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், எக்ஸைட் ஆகிட்டேன். என்னடா நம்மளை போய் அறுபதாயிரம் வருஷன்றாங்க, இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன்றாங்க, இது எப்படி நம்ப முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன் வந்து. அதுக்கப்புறம் அவங்களோட அது இல்லாமல் வெளியில் போனாலே எப்படி இதை நம்ப முடியும்? வந்து யாருமே சொன்னால் கூட நம்ப தகுந்த மாதிரி இல்லை. அறுபதாயிரம் எப்படி நீங்கள் நம்புறீங்க? பட் ஜீன் டெஸ்ட்டில் நம்ம அதை வந்து நம்பித்தான் ஆகணும். வந்து இந்த ரிசர்ச்சை வச்சு நம்ம நம்பித்தான் ஆகிறோம்.
மருத்துவ உலகில் ஜீன்கள் எனப்படும் மரபணு தொடர்பான ஆராய்ச்சிகள் நிறைய நடைபெற்று வருகின்றன. மனித மரபணுக்களில் ஏற்படும் மாற்றங்கள் புதிய புதிய நோய்களை உருவாக்குவதாக கண்டுபிடித்துள்ளனர். இந்த மரபணுக்கள் எப்படி மாற்றமடைகின்றன என கண்டுபிடித்துவிட்டால் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்துவிடும் என நம்புகிறார்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் சார்பாக அப்படி ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த பிச்சப்பனும் அவரது குழுவினரும்.
குளிர் பிரதேசங்களில் உள்ள நாடுகளில் மண்ணில் புதைந்து போன மனிதர்களுடைய மரபணுக்கள் பல்லாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் வருடங்களுக்கு பின்னரும் அப்படியே இருப்பது இருப்பது உண்மை. அதே போல் நாம் இங்கே எடுக்கக்கூடிய மரபணுக்கள் குளிரூட்டப்பட்ட அறையில் உள்ள ஃப்ரீசர்களில் சேமித்து வைக்கும் பொழுது பல ஆண்டுகளுக்கு அது அப்படியே கெட்டுப்போகாமல் இருக்கும். அதை எடுத்து நாங்கள் மரபணுக்களை நாங்கள் புதிதாக கண்டுபிடித்து கொண்டிருப்போம்.
இந்தியா முழுவதும் உள்ள மக்களிடம் டிஎன்ஏ ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. இந்தியாவில் இருக்கும் எண்ணற்ற இனக்குழுக்கள் டிஎன்ஏ தொடர்பான ஆராய்ச்சிக்கு பெருமளவு உதவி செய்வதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர்.
இந்த ஐசோலேட்டட் குரூப்ஸ் இருக்குது பாருங்கள், இவங்களை படிக்கிறதுனால சமயத்தில் இந்த வியாதிகளுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஜீன் இருக்க, ஒரு மாற்றம் இருக்குன்னு வைங்களேன், என்கிட்டேருந்து யாருக்கு அது போயிருக்க முடியும்? என்னுடைய குழந்தைகளுக்கு தான் போயிருக்கணும். இப்போ எனக்கு ஒரு ஜீன் இருக்குது, இந்த டயபெட்டிஸ் வரக்கூடிய ஜீனோ இல்லை ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ஜீனோ இருக்குது அப்படின்னா நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம், அட்வைஸ். அப்போ குழந்தைகளுக்கு யாருக்கு இருக்குது? அதில் ஒன்றாவது குழந்தைக்கு இருக்குது, மூணாவதுக்கு இல்லை அப்படின்னா ஒன்றாவது குழந்தை கவனமாக இருந்துக்கணும். இதுக்கு தான் ப்ரிடிக்டிவ் மெடிசின் அப்படின்னு பேர்.
பிச்சப்பனும் அவரது குழுவினரும் மதுரையை சுற்றியுள்ள பகுதி மக்களிடம் இரத்த மாதிரிகள், எச்சில் மாதிரிகள் எடுத்து சோதனை நடத்தி வந்தனர். அப்படித்தான் விருமாண்டியிடம் இரத்த மாதிரிகளை எடுத்து அதிலிருந்து டிஎன்ஏவை பிரித்து ஆய்வு செய்துள்ளனர். சில நாட்கள் கழித்து அவரிடம் எம் ஒன் தேர்ட்டி என்ற டிஎன்ஏ இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
வெளியில் போனால் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் இவர் தான் அந்த விருமாண்டியான், குரங்குலேருந்து வந்து நேரடியாக வாரிசான் அப்படின்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் எனக்கு ஒரு மதியம் ஒரு ஒரு எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தாலும் பின்னாடி வந்து எனக்கு புரிதல் ஏற்பட்டு அவங்க தெரியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை நான் கூப்பிட்டு எக்ஸ்பிளைனே பண்ணியிருக்கேன்.
விருமாண்டியிடம் இருக்கும் டிஎன்ஏ ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மனிதரிடமிருந்த டிஎன்ஏவுடன் ஒத்துப்போகிறது என கண்டுபிடித்துள்ளனர். சொல்லப்போனால் ஐம்பதாயிரம் வருட வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கிறார் விருமாண்டி. அவருக்குள் இருக்கும் டிஎன்ஏவுக்கு சிந்து சமவெளி நாகரீகம் எப்படி யாரால் அழிக்கப்பட்டது என தெரிந்திருக்கலாம்.
கீழடி நாகரீகம் மண்ணுக்குள் புதைந்து போன கதைகளை அவரின் மரபணுக்கள் இன்னும் அசைபோட்டுக் கொண்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் ஆச்சரியங்களை தாங்கி வாழும் மனிதராக இருக்கிறார் விருமாண்டி.
ஒரு கடவுள் கொடுத்த கொடமே நினைக்கிறேன் வந்து. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர்த்துக்கு இல்லாமல் எனக்கு மட்டும் இருக்குன்னா அது பெரிய விஷயம் தானே வந்து. ஸோ அதனால் வந்து இந்த இது பெரிய காட் கிஃப்ட் இதை வந்து. ஸோ இதனால் வந்து ஒரு ஒரு பெரிய ரிசர்ச்சுக்கு நான் அது ஒரு உதவிகரமாக இருக்கேன். அது இந்த தமிழர்கள், தமிழுக்காக நான் அந்த ரிசர்ச்சுக்கு நான் உதவிகரமாக இருக்குன்றது பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி பல வெளிநாட்டுக்காரர்கள், பல ஆராய்ச்சியாளர்கள் வந்தவொடனே இருக்கிறாங்க.
தற்போதைய மனித இனம் ஹோமோசெப்பியன்ஸ் என அழைக்கப்படுகிறது. இது ஆப்பிரிக்காவில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஆண்டுகள் முதல் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகியிருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். ஆராய்ச்சிகளின்படி தற்போதைய கென்யா பகுதியில்தான் முதல் மனிதன் தோன்றியதாக கூறுகிறார்கள். ஹோமோசெப்பியன்ஸ் மட்டுமின்றி ஹோமோ நியாண்டர்தால், ஹோமோ எரெக்டஸ் போன்ற மனித இனத்தை ஒத்து இருக்கின்றனவையும் அக்காலத்தில் வாழ்ந்து வந்திருக்கின்றன.
ஆப்பிரிக்காவில் கென்யா அந்த ரீஜனில் தான் மனிதனாக மாறி இருக்கான். குரங்குலேருந்து எல்லாம் முந்திய மனிதர்கள்லேருந்து தற்கால மனிதர்களாக மாறி இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
உலகின் மற்ற பகுதிகளிலும் பல்வேறு விதமான வெவ்வேறு தோற்றத்தில் மனித இனங்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றன என்பதை சமீப கால ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. ஹோமோ நியாண்டர்தால் இனம் குளிர் பிரதேச பகுதிகளிலும், ஹோமோ எரெக்டஸ் இந்தோனேஷிய பகுதிகளிலும், ஹோமோ ரோட்டிசன்ஸ் இனம் மத்திய ஆப்பிரிக்காவிலும், ஹோமோ நலேடி இனம் தெற்கு ஆப்பிரிக்காவிலும், ரெட் டீட் கேவ் பீப்புள் சீனாவிலும் வாழ்ந்து வந்திருக்கின்றன. அதேபோல ஹோமோ செப்பியன்ஸ் இனத்தினரும் ஆப்பிரிக்காவின் தெற்கு பகுதியில் வாழ்ந்து வந்திருக்கின்றனர்.
அந்த காலகட்டத்தில் உலகத்தில் மற்ற இடத்துல எல்லாம் இந்த ஹோமோ எரெக்டஸ், ஹோமோ நென்ட்ரதால், அப்புறம் டெனிசோவன் அப்படின்னு ஒரு மனிதன் பிலிப்பைன்ஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களாம் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வியாபித்து இருந்தாலும் நம்மளுடைய மாடர்ன் மேன் ஹோமோ சேப்பியன்ஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் இவனோட அந்த முன்னாடி உள்ள மனித இனங்கள் வந்து சண்டை போட முடியாமல் அவங்கெல்லாம் அழிஞ்சுபட்டது அப்படிங்கிறது தான் கருத்து.
ஆரம்ப காலத்தில் மனிதன் பழங்கள், கிழங்கு வகைகளை உண்டு வாழ்ந்து வந்திருக்கிறான். இந்த உணவுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட பிறகு மற்ற விலங்குகளை வேட்டையாடி உண்ணும் பழக்கம் தோன்றியிருக்கிறது. பின்னர் பருவநிலை மாற்றங்களை கண்டறிந்து விவசாயம் செய்ய தொடங்கியிருக்கிறான். ஆனால் எல்லா காலங்களிலும் மனிதனுக்கு தேவையான உணவு கிடைக்கவில்லை. இதையடுத்து மனிதன் புதிய இடங்களை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறான்.
நம்ம வந்து ஹெர்பிவோர்ஸ் யூஸ்வலாக இலை தழைகளை சாப்பிட்றதுக்கு நம்மளுடைய சிஸ்டம் அடாப்ட் ஆகியாச்சு. சில சமயம் அந்த காட்டில் தீ பிடிச்சி எரியிற போது இந்த அனிமல்லாம் செத்து போகுது பாருங்கள், அதில் ரோஸ்ட் ஆகி அதை சாப்பிட்டு அதனால் இவனும் என்ன பண்ணான், அதே மாதிரி தீ மூட்டி சுட்டு சாப்பிட ஆரம்பித்தான்.
இந்த இடம்பெயர்தல் என்பது பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் நீண்டிருக்கின்றன. ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்ட பல்வேறு குழுக்கள் உலகம் முழுவதும் பயணப்பட்டிருக்கின்றன. வெயில், மழை, வறட்சி, கடும் நோய்கள், விலங்குகளின் தாக்குதல் என எல்லாவற்றையும் தாண்டி மனிதன் புதிய இடங்களை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருந்தான். ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்ட ஆதி மனிதர்கள் ஆசிய பகுதி வழியாக கடந்து வந்திருக்கின்றனர். ஐக்கிய அரபு நாட்டில் உள்ள ஜபல்பாயா என்னும் மலைப்பகுதியில் தொல்பொருள் ஆய்வு நடந்தபோது மக்கள் வாழ்ந்த தடயங்கள் அறியப்பட்டிருக்கின்றன. அப்போது வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய கற்கருவிகள் இன்னும் அங்கே புதைந்து கிடக்கின்றன. அங்கு வாழ்ந்த மக்கள் அங்கு விவசாயம் செய்திருக்கிறார்கள். ஆனால் பெரும் வறட்சி அந்த பகுதியை ஆக்கிரமித்த பிறகு மனிதர்கள் தங்களது பயணத்தை புதிய இடம் நோக்கி நகர்த்தியிருக்கிறார்கள். அப்படி பயணம் செய்த குழுக்களில் ஒரு குழுவினர் இந்திய நிலப்பகுதியின் மேற்கு கரையோரமாக பயணம் செய்து ஆஸ்திரேலியாவை அடைந்திருக்கிறான் என்கிறார் பேராசிரியர் பிச்சப்பன்.
அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலேருந்து முதல் மணியாக மனிதன் வந்து வெளியேறான். அவன் வெளியேறி நம்மளுடைய மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகள் வழியாக அப்படியே கடற்கரை வழியாக நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்து ஒரு அறுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலைகள் மே மே மேலே கடற்கரை, இந்தியாவினுடைய மேற்கு கடற்கரையில் நடந்து வந்து அப்படியே கடற்கரை வழியாகவே ஆஸ்திரேலியாவுக்கு போய் சேர்ந்துடுறான்.
விருமாண்டியோட ஜீன் எம் ஒன் தேர்ட்டி, அது ஐம்பதாயிரம் ஆண்டு பழமையானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் ஒத்துக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற மக்களோட ஜீன்கள் என்ன சொல்லுது? அவங்க எல்லாரும் பழம்பெருமை பேசுறது சும்மாவா, இல்லை அதுல ஏதாவது உண்மை இருக்கா? இன்னைக்கு குடியுரிமை சட்டத்தை பத்தி விவாதிச்சுட்டு இருக்கோம். மக்கள்ல சில பேர் ஏத்துக்கிறதும் சில பேர் ஏத்துக்காம இருக்கிறதும் எதிர்ப்புக்குள்ளா இருக்கு. ஆனா ஆய்வுகள் எல்லாமே நம்ம எல்லாரும் ஒரு தந்தை மக்கள் அப்படின்னு தெரிவிக்குது. இதுதான் தமிழ் சமூகமும் பல்லாயிரம் ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதை சொல்ல அந்த மனம் எவ்வளோ பண்பட்டிருக்கணும், எவ்வளோ பயணப்பட்டிருக்கணும். இதை நினைச்சாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யாவிலிருந்து தமிழகத்திற்கு நடைபயணமாக ஒருவர் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள் கடக்க வேண்டியிருக்கிறது.
சமீபத்தில் சுவாரஸ்ய பொறியியல் என்ற நிறுவனம் பூமியின் மிக நீளமான நடைபாதை எது என்ற சோதனையை கூகுள் மேப் மூலம் மேற்கொண்டது. அப்போது தென்னாப்பிரிக்காவில் எல் அகுல்ஹாஸ் என்ற கடலோர கிராமத்திலிருந்து ரஷ்யாவின் வடக்கு பகுதியிலுள்ள மகடான் என்ற கிராமம் வரை உள்ள பாதையை உலகின் மிக நீண்ட தூரம் நடந்து செல்லக்கூடிய பாதை என தெரிய வந்திருக்கிறது. பதினான்காயிரம் மைல்களுக்கு மேல் நீளும் இந்த பாதையை நடந்து கடப்பதற்கு மூன்று ஆண்டுகள் ஆகும் என சுவாரஸ்ய பொறியியல் நிறுவனம் கூறுகிறது. இந்த பாதையில் எந்த இடத்திலும் நீர்நிலையை கடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பாதையின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை சாலையோ பாலமோ இருக்கிறது. ஆனால் வழியெங்கும் பாலைவனம் மற்றும் கனமழை பொழியும் பகுதிகள் வழியே செல்ல வேண்டும். எனவே இடத்துக்கு இடம் மாறுபடும் பருவநிலைக்கு ஏற்ப உயிர் பிழைப்பதற்கான சாதனங்களுடன் தான் பயணிக்க வேண்டும். கொடிய விலங்குகள் வழியில் உங்களை மடக்கி தனக்கு இரையாக்கிக் கொள்ளலாம். இந்த பாதையே இப்படி இருக்கும்போது பாதைகளற்ற பாதையில் மனிதன் பயணித்து வந்ததை கற்பனை செய்யக்கூட முடியவில்லை. ஆனால் மனித இனம் அந்த பாதைகளற்ற பாதைகள் வழியாகவே கடந்து வந்திருக்கிறான் என்பதை நம்பித்தான் ஆக வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் கடல் வந்து ஒரு நூறு மீட்டர் கீழே இருந்திருக்கு லெவல். அதனால் நமக்கு கிழக்கையும் வடக்கு கடற்கரையிலையும் ஒரு ஒரு நூறு மைல் இல்லை நூறு கிலோமீ கிலோமீட்டர்னு வச்சுங்களேன், அவ்வளோவுக்கு ஒரு ஷாலோ ஷெல்ஃபாக தான் இருந்திருக்கு. அது வழியாக ஈஸியாக மனிதன் நடந்து போகிற மாதிரி இருந்திருக்கு. வடக்கு பக்கத்தில் வந்து கடல், எட இடது பக்கத்தில் வந்து ஒரே குகைகள் காடுகள் எல்லாம் இருக்கிறதுனால அங்கே மனுஷன் தங்கிக்கிடலாம், இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம். கடற்கரைக்கு வந்து பார்த்தா இந்த பக்கம் ஓப்பனாக இருக்கும், அப்படியே நடக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு பதினாறு கிலோமீட்டர் நடந்து ஒரு அடுத்த ஒரு ஆயிரம் வருஷத்தில் அவன் ஆஸ்திரேலியாவுக்கு போய் சேர்ந்துடுறான்.
ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் புறப்பட்ட இனக்குழுவின் டிஎன்ஏவை எம் ஒன் தேர்ட்டி என வரையறுத்து ஆராய்ச்சியாளர்கள் தேடியபோது அந்த டிஎன்ஏ ஆஸ்திரேலியாவில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படியென்றால் இடையில் எங்காவது இருந்துதானே ஆக வேண்டும் என தீவிர தேடலில் ஈடுபட்டபோதுதான் விருமாண்டிக்கும் அந்த டிஎன்ஏ இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆப்பிரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வரை பயணப்பட்ட மனிதன் இடையில் எங்கெல்லாம் தங்கினானோ அங்கெல்லாம் புதிய குடியிருப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். இதனால் உலகம் முழுவதும் மனித இனம் வியாபித்தது. மனித இனத்தின் இந்த நகர்வை ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து கண்டுபிடித்து அதன் மர்மத்தை அவிழ்க்க முயல்கிறார்கள். அப்படி ஒரு முயற்சியின் அடுத்த கட்டம்தான் விருமாண்டி.
நாங்கள் என்ன பார்த்தோன்னா, அந்த முதல் முறையாக ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து வெளியே வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு மரபணு மாற்றம் ஏற்பட்டது. ஜீனில் ஒரு மியூட்டேஷன் நடந்தது. அது எம் ஒன் தேர்ட்டி, எம் நூற்றி முப்பது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாற்றம் இந்த விருமாண்டியில் இருந்தது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மரபணு மாற்றம் நடந்து விருமாண்டியனுடைய மூதாதையர்கள் நடந்து வந்து இப்படி மேலே மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பக்கம் வந்து யாரோ ரெண்டு பேர் இங்கே ஒதுக்குமாய் தங்கிட்டு இருக்காங்க, மிச்ச பேர் நடந்து போயிருக்காங்க. அந்த தங்கினவங்களுடைய ஒரு இது இன்னொரு தலைமுறை, இரநூறு தலைமுறை இல்லை ஆயிரம் தலைமுறை தள்ளி தான் விருமாண்டி அப்படிங்கிறது தான் நாங்கள் கண்டுபிடிச்சது.
பேராசிரியர் பிச்சப்பன் சொல்வது நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், அல்லது ஏற்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். ஆனால் உலகம் முழுவதும் ஒரு லட்சம் டிஎன்ஏ மாதிரிகளை ஆய்வு செய்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த எம் ஒன் தேர்ட்டி டிஎன்ஏ மாதிரி ஜோதிமாணிக்கம் கிராமத்தில் மேலும் பலருக்கு இருக்கிறது என்கிறார் பேராசிரியர் பிச்சப்பன். அது மட்டுமில்லாமல் மதுரையை சுற்றியுள்ள பல கிராமங்களில் இந்த டிஎன்ஏ மாதிரியுடைய மக்கள் வசிக்கிறார்கள்.
அந்த கிராமம் மூலமும் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த மரபணு மாற்றம் கொண்டவர்கள். அப்போது இந்த மரபணு வந்து மாற்றம் வந்து வேறு எங்கேயுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீனோகிராஃபிக் ஸ்டடியில் ரெண்டாயிரத்தி ஆறில் நாங்கள் செஞ்ச ஸ்டடியில் அங்கங்கே ரொம்ப குறைச்ச விழுக்காடு வெவ்வேறு பாப்புலேஷன் இருக்கே ஒழிய நிறைய கிடையாது. அப்போ அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த முத முதல்ல வந்து நடந்து வந்து அங்கங்கே தங்குறாங்க, தங்கி இருந்தாங்க பாருங்கள், ஃபோரேஜர்ஸ், ஹண்டர் கேதராக கூட மாறி இருக்க மாட்டாங்க. அந்த எடுக்கதை எடுத்து சாப்பிட்டு பழங்களை பறித்து சாப்பிட்ற அந்த மாதிரி இருந்த நிலையில் உள்ளவங்க அவங்க அப்படியே பெருசாக ஒரு குடும்பங்களாக ஆகி வியாபிக்காமல் போயிட்டாங்க.
விருமாண்டியிடம் உள்ள எம் ஒன் தேர்ட்டி ஜீன் என்பது ஆண்கள் வழியாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வந்ததாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
இது வந்து ஆண்கள் வழியாகவே வாருது, அதனால் படிக்க முடியுது. அந்த எம் ஒன் தேர்ட்டியும் ஆண்கள் வழியாகவே வர்றது, பெண்களுக்கு போகாது, மகளுக்கு போகாது, மகனுக்கு தான் போகும் உங்களுடைய அந்த மரபணு.
தமிழர்கள் மிக பழமையான பாரம்பரியத்தை கொண்டவர்கள் என விருமாண்டியிடம் உள்ள ஜீன் உலகிற்கே அறிவித்திருக்கிறது. இது நமக்கெல்லாம் பெருமைதான். அதே நேரம் மற்ற தமிழக பகுதிகளில் இருக்கும் ஜீன்கள் பழமையானவை இல்லையா என்ற கேள்வி நமக்குள்ளே இயல்பாக எழுகிறது. அதற்கும் ஒரு ஆச்சரிய பதிலை கண்டுபிடித்தது பிச்சப்பன் குழு. எம் ஒன் தேர்ட்டி ஜீனை போல மற்றொரு முக்கியமான ஜீனாக கருதப்படுவது எல் ஒன் ஜீன் ஆகும். இந்த ஜீன்கள் தமிழகத்தில் உள்ள ஐம்பது சதவீத மக்களிடத்தில் காணப்படுகிறது. இந்த எல் ஒன் ஜீனை ஆய்வு செய்தபோது எல் ஒன் ஜீன் முப்பத்தி ஐந்தாயிரம் வருட பழமை மிக்கது என கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனை திராவிட ஜீனாக ஆராய்ச்சியாளர்கள் வகைப்படுத்துவதாக கூறுகிறார் பிச்சப்பன்.
இந்த எல் ஒன் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் நிறைய இருக்குது. இந்த ஐம்பது விழுக்காடு எம் ஒன் தேர்ட்டி ஏழு விழுக்காடு தான் சொன்னேன். இது வந்து ஐம்பது விழுக்காடு இந்த மக்கள்கிட்ட இருக்கு. இதைத்தான் திராவிடம், திராவிடர்களுக்கு இது ஒரு மார்க்கராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய ஸ்டடி, ஒரு ஆராய்ச்சிகள் சொல்லுது. நீங்கள் இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே அப்படி தான், tamil nadu இன்னும் ஆல் the மோர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனை பனை மரம் இருக்குல்ல, பனை பொருட்கள், இது சார்ந்து தான் முந்தைய காலத்தில் நிறைய வாழ்ந்திருக்காங்க.
ஆய்வுகள் தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கு. இப்போதைய மனிதன் முதல்ல ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்டு உலகம் முழுவதும் பயணம் பட்டிருக்கான்னு விஞ்ஞானிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனா சமீபத்துல திருவள்ளூர் மாவட்டத்தில் கிடைச்ச சில சான்றுகள் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வாழ்ந்ததா சொல்கிறது.
டிஎன்ஏ மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை உடையது. அத்தனையையும் மீறி குறிப்பிட்ட டிஎன்ஏக்களை உடல் கடத்துவது ஆச்சரியமான விஷயம்தான். கடுமையான காலநிலை மாற்றம் ஏற்படுதல் கூட டிஎன்ஏவில் மாறுதலை ஏற்படுத்தலாம். புதிய வகை உணவு, காற்று மாசுகள் கூட நமது உடலில் டிஎன்ஏ மாற்றத்தை உருவாக்கிவிடும்.
நம்மளுடைய மற்ற மர அணுக்கள் இருக்கு பாருங்க உடம்புல, சொமேட்டிக் செல்ஸ்ன்னு சொல்லுவோம், விந்தணு இல்லாமல், அதில் மாற்றம் ஏற்படுதுன்னு வைங்களேன், இதுதான் சமயத்தில் கேன்சர் அப்படின்னு ஆகிறது. ஒரு போன் மேரோவில் பிளட் செல் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ வந்து ஒரு மியூட்டேஷன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், வேகமாக வளர ஆரம்பிக்கும். உங்கள் இம்யூன் சிஸ்டம் அதை கண்டுபிடிச்சி மாப்பை பண்ணி சாப்பிடணும். வயசாகி போச்சு, சாப்பிட முடியல, இல்லை இதை ஏமாத்திடுது கேன்சர் செல்லு அப்படின்னா அது ஏமாற்றிட்டு திருட மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
இத்தனை தடைகளையும் தாண்டி M one thirty, L one போன்ற ஜீன்களை நாம் கடத்தி வந்திருப்பது ஆச்சரியமான விஷயம்தான். இது எப்படி சாத்தியமாயிற்று என்ற கேள்வியை ஆராய்ச்சியாளர்கள் எதிர்கொண்டார்கள். அதற்கு விருமாண்டி விடைகளை வைத்திருக்கிறார்.
எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணை தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன். ஸோ எங்களோட எங்கள் மேரேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குடும்பத்துக்குள்ளே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே போயிடுவாங்க, வெளியிலே போக மாட்டாங்க வந்து. சொந்த அத்தை மாமா இந்த நெருங்கிய சொந்தத்துக்குள்ளேயே எங்களோட மேரேஜ் சிஸ்டம் அப்படியே போயிட்டே இருக்கும் வந்து. இன்னும் ட்ராவல் ஆகுது அந்த மாதிரி தான்.
தமிழர்களிடத்தில் தங்களது முன்னோர்களை வணங்கும் வழக்கம் நீண்ட நெடிய காலமாக பின்பற்றப்படுகிறது. நெருங்கிய சொந்தங்களுக்குள் திருமணம் செய்யும் வழக்கமும் இந்த டிஎன்ஏக்களை சிதைய விடாமல் காத்து வந்ததாக கருதப்படுகிறது.
இதுவும் இன்னமும் நான் ஆசைப்படுறது இன்னும் கண்டினியூ என்னோட குழந்தைக்கும் கண்டினியூ ஆகணும்னு நான் ஆசைப்பட்றேன் வந்து. ஏன்னா இந்த பெருமைக்குரிய விஷயம் வந்து இதோட முடிஞ்சிடக்கூடாது. இன்னும் ட்ராவல் ஆகி பல நூற்றாண்டுகளை தொட்டு இந்த தமிழுக்காகவும் தமிழுக்காகவும் இந்த ஆராய்ச்சிக்காகவும் உதவிகளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் வந்து.
தமிழர்களிடத்தில் உள்ள மரபணுக்கள் ஐம்பதாயிரம் வருடம் முந்தையவை என நாம் பெருமை கொள்ளும் அதே நேரத்தில் புதிய வாசல்களும் திறக்கத் தொடங்கியுள்ளன. அதாவது சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அருகே நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த கற்கருவிகள் மூன்று லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானவை என அறியப்பட்டுள்ளன.
எனவே இங்கு மனிதர்கள் நெடுங்காலத்துக்கு முன்பே வாழ்ந்திருக்கலாம் என கருதுகிறார்கள். இது மனித பரவல் குறித்த ஆய்வில் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சியுள்ளது. இங்கு வாழ்ந்த மக்கள் எங்கு சென்றார்கள் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும் போது விருமாண்டிக்கும் மூத்த தமிழ்குடியைப் பற்றி நாம் அறிந்து கொண்டிருப்போம்.
தமிழர்கள் கிட்டேருந்து கிடைச்ச மரபணு முடிவுகள் நமக்கு உணர்த்துறது ஒன்று தான், நம்ம எல்லாரும் உறவுன்னு சொல்லுது. உறவுக்குள்ள ஒருபோதும் சண்டையும் வேற்றுமையும் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் ஆணித்தனமாக உணர்த்துறது. மீண்டும் சந்திப்போம். இது கண்ணாடி பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.